Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் உள்ள பூச்செடிகளுக்கு, காய்கறி செடிகளுக்கெலாம் வந்து உரம் கொடுக்க போகிறோம். அப்புறம் செடிகளை எப்படி மெயின்டைன் பண்ணுறோன்றதையும் இந்த பதிவில் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொட்டியில் உள்ள களைகள்லாம் வந்து முழுமையாக ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த தொட்டியில் உள்ள மண்ணை வந்துட்டு நல்லா லூஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி வந்து ஒரு கார்டன் டூல் எடுத்துகிட்டு நல்லா நம்ம இந்த மண்ணெல்லாம் வந்து கிண்டி விடும்போது தான் மேல் மண் கீழேயும், கீழே இருக்க மண் மேலேயும் போகும். இந்த மாதிரி மண்ணை நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கைப்பிடி உரம் எடுத்து தொட்டி ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே வந்து தூவி விட்டுட வேண்டியதுதான். தூவி விட்டுட்டு திரும்பி இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம செடிகளுக்கு வந்துட்டு எப்பயும் போல் தண்ணி வந்து கொடுத்துக்கலாம். நாங்கள் என்ன உரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வகையான புண்ணாக்கு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு. ஸோ இது மூணுமே நாங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கைப்பிடி வந்து பவுடராக வந்து தூவி விட்டுறோம். நீங்கள் வெறும் கடலை புண்ணாக்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு புளிக்க வச்சு யூஸ் பண்ணணும். இதில் வந்துட்டு எள்ளு புண்ணாக்கும் இருக்குன்றதுனால அதில் வந்து சிறு கசப்பு இருக்குது. அதனால் பூச்சிகள், எறும்பு தொல்லைகள்லாம் இல்லாமல் இருக்குது. அதுவுமே நல்லா நாங்கள் மாவு மாதிரி நல்லா பவுடர் ஆக்கிட்டு அதை வந்து தூவி விட்டுடுறோம். இப்போ இந்த ரோவில் இருக்கக்கூடிய எல்லா வகை செடிகளுக்கும் களையை எடுத்துட்டு இதை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டு விட்டுட்டோம். இது மட்டும் தாங்க 10 to 15 days once கொடுக்குறோம். நல்ல க்ரோத் இருக்குது.